சார் உப்பாவில் இருக்கா? உப்பாவில் இருக்கா சார்? உப்பாவை பத்தி பேசுறோம் சார். இப்ப நாங்க உப்பாவை தான் கேட்கிறோம். ரெண்டாவது அவரை பத்தி மட்டும்தானே இருக்கணும். இதுல யூடியூப்ல பேசுறது அமீத் ஹுசைன், மீதி 5 பேர் எப்படி வராங்க? உப்பாவை பத்தி தான் சார் இங்க பேசுறோம். நீங்க மீதியை பத்தி இல்ல. நீங்க போலீஸ் வந்து மீதியை பட்ட பத்தி பெறதை பத்தி இல்ல. மீதி பேர் அத்தனை பேர் பேர்லையும் போடுறது சவுக்கு சங்கர் உட்பட போட்டது உப்பா கிடையாது.
பின்னாடி கண்டிப்பாக அரசாங்கம் இருக்கு, இல்ல போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. போலீஸ் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய டிஜிபில இருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் சம்மதம் இல்லாமல் இந்த மாதிரியான வழக்கு போட முடியாது. இது பதிவு செய்யறது ரொம்ப முக்கியம். ஆகையால அரசு போலீஸ் அதிகாரிகள் டிஜிபில இருந்து கீழ் வர இருக்கக்கூடிய ஆட்கள் முதலமைச்சர்கிட்ட சொன்னாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம, அவங்களுடைய பர்மிஷன் இல்லாம இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நான் கேட்கிறேன், இதுல யூடியூப்ல பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் இறையாண்மைக்கு எதிராகவோ மதசார்புக்கு எதிராகவோ ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது இவர் எப்படி டிசைட் பண்றாரு?
உப்பா சட்டத்தையும் PMLA என்ற 2 கொடூர சட்டங்களும் நீக்கப்பட வேண்டும் என்பது தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருவது. மோடியினுடைய அரசு உப்பாவை உபயோகப்படுத்துறாங்க, அதை நாம வந்து கடுமையா எதிர்க்கிறோம். உப்பா சட்டமே நீக்கப்படணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு, ஸ்டாலின் அரசு இதை செய்வது எங்களுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கிறது. முதல்வருக்கு இது தெரியுமா என்பது எங்களுக்கு தெரியாது. அதிமுக அரசு வந்து இதை பண்ணாங்க, bjp வந்து தமிழ் இந்தியா ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திமுக அரசு, சமூக நீதிக்காக இருக்கக்கூடிய அரசு, உப்பா சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது என்று நாம் சொல்கிறோம். ஏன்னா அதை உறுதியாக அந்த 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 செய்தியை சொல்வதுதான் இந்த செய்தியாளர் சந்திப்பில் என்னுடைய முக்கியமான என்னுடைய கருத்தாக கருதுகிறேன்.
தமிழக முதல்வர் அவர்கள் கருத்துக்களை தன்னுடைய கட்சிக்காரர் சொல்கிற போதும் அந்த கருத்துக்களை மறுத்து பேசுகிறார், மற்றவருடைய கருத்துக்கு மதிப்பளிக்கிறார். அப்படி இருக்கிற போது ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக இருக்கக்கூடியவர்களை இன்றைக்கு கைது செய்திருப்பது என்பது வருத்தத்துக்குரியது. வழக்கறிஞர்களாகிய நாங்கள் இன்றைக்கு இந்த குழு இன்றைக்கு ஏன் அமைக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே தொடர்ந்து பார்க்கிறோம், தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு வராமலேயே பல பேர் இது போன்ற மக்களுக்காக போராடுகிற போது மக்கள் பிரச்சனைக்கு போராடுகிற செய்கிறார்கள். திருவண்ணாமலையிலே ஒரு விவசாயி மீது குண்டர் சட்டம் போட்டார்கள், அது ரத்து செய்யப்பட்டது. அதே போலத்தான் 6 பேர் மீதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்பது உண்மையிலேயே கைது செய்து அவர்களை சிறையில் அடைக்கக்கூடிய குற்றம் அல்ல.
இதுல அமீத் ஹுசைன் யூடியூப்பை கேட்டோம், அதெல்லாம் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்ற தவிர ஒண்ணுமே இல்லை. அமீத் ஹுசைனை தவிர மற்ற 5 பேருக்கு ஒன்றுமே இல்லை எஃப்ஐஆர்ல. ரெண்டு, யூடியூப்ல பேசுறதுக்காக கைது பண்ணா எவ்வளவு பேரை கைது பண்ணணும்னு சொல்லுங்க.
மூன்றாவது, யூடியூப்ல பேசுறதனுடைய விளைவாக வேற எங்கும் வன்முறை நடந்தது, மக்கள் ஒன்னா சேர்ந்து எதிர்த்தாங்க, வேற எந்த வழியிலையும் எதிர்ப்பு இருந்ததுன்ற எந்த ஒரு வார்த்தை கூட இந்த எஃப்ஐஆர்ல இல்ல. யூடியூப்ல போய் இருந்த விஷயத்தை எடுத்துட்டு மொழிபெயர்த்து இந்த எஃப்ஐஆர்ல போட்டு இதன் மூலமாக UAPA சட்டம் செக்ஷன் 153B Indian penal கோட எதிர்த்திருக்காங்க.
இல்லை, இதுல தொடர்ச்சியாக காவல்துறைக்குள்ள வந்து RSS ஊடுருவிக்கிற குற்றச்சாட்டு இருக்குது. கடந்த ஒரு ஆண்டு கூட சென்னையில் இருக்கிற ஒரு எஸ்ஐ, ஒரு காவல் இன்ஸ்பெக்டர் வந்து RSS தொடர்புடையவர் என்று குற்றச்சாட்டப்பட்டு அவர் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இந்து ராஷ்டிரம் குறித்தோ இல்லை RSS குறித்தோ வெளிப்படையாக பேசுகிறார்கள் ஒன்று. ரெண்டாவது, நபிகள் நாயகம் குறித்து அல்லது இஸ்லாம் குறித்து வெறுப்பு அரசியலை கக்குறாங்க. அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இவர்கள் suvadu mansoor அவர்களோ அல்லது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ யாருமே மற்ற மதத்தின் மீது வெறுப்பை கொட்டலை அல்லது அது குறித்து வந்து காழ்ப்புணர்ச்சி பேசலை. அந்த மதம் குறித்து, நபிகள் நாயகம் குறித்து, அந்த நன்னெறி குறித்து தான் பேசியிருக்கிறாங்க. அதற்காக அப்படி நடவடிக்கை எடுப்பது என்பது அவர் ஒருத்தர் தான் பேசியிருக்கிறாரு.
அதை கூட இவர் ஒருத்தர் தான் பேசியிருக்காரு.
ஆக இவர் ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர், தமிழ் தேசியம் குறித்து பேசியிருக்கிறாரு, பேரறிஞர் அண்ணா குறித்து புத்தகம் எழுதியிருக்கிறாரு, அதே போல தந்தை பெரியார் குறித்து புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதை விட கூட சனாதன எதிர்ப்பு குறித்து கலைஞர் குறித்து எழுதியிருக்கிறாரு.
கலைஞரை பத்தி
இன்னும் மனு தர்மம் குறித்து ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறாரு. ஆக முழுக்க முழுக்க திராவிட இயக்க சிந்தனையோடு செயல்பட்டு வருகின்ற suvadu mansoor அவர்கள் இதில் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது திராவிட இயக்கத்திற்கு அல்லது திமுக அரசுக்கு விடப்படுகின்ற சவாலாக தான் நான் பார்க்கிறோம்.
இஸ்லாமியர் மேல என்ன வழக்கு போட்டாலும் சரி, உடனே பிற சமூகங்கள் மீது விரோதத்தை தூண்டினால் ஒரு செக்ஷனை சேர்த்துடுறாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்குமானு இல்லை. ஒருத்தர் இந்துத்துவம் பற்றி பேசுறாரு, இஸ்லாமிய வெறுப்பா பேசுறாரு, அவர் மேல 153 போடுறது இல்லை. தேர்தல் நேரத்துல பார்த்தோம், நாட்டோட பிரதமரே வெளிப்படையா இஸ்லாமிய வெறுப்பை பேசினார். தேர்தல் கமிஷனே சொன்னிச்சு, இதை வந்து நீங்க ஒத்துக்க முடியாது, நீங்க மாத்தீங்கன்னு அந்த கட்சி தலைவருக்கு அறிவுறுத்தல் கொடுத்தாங்களா இல்லையா? ஏன் அவர் மேல 153 போடல? இங்க எதுக்கு போடுறீங்க? அவர் எதுவுமே இந்துக்களுக்கு எதிராக எதுவும் பேசல, வேற மதத்துக்கு எதிராக பேசல, அவர் மத கருத்தை அவர் பேசுறார், அவ்வளவுதான் அதனுடைய இது. ஏன் அவருக்கு 153 எங்க இருந்து வந்துச்சு?
இவர் யாருன்னு தெரியாது. ஆனா suvadu mansoor வந்து எங்களை கூப்பிட்டு, என்னையும் தியாகுவையும் கூப்பிட்டு யூனிஃபார்ம் சிவில் கோட் சம்பந்தமாக கூட்டம் நடத்தினார். அது உண்மைதான். அதில் வந்து அதில் நாங்கள் போய் பேசியிருக்கோம். அதே மாதிரி அவர் ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர். அவர் வைகோவினுடைய மதிமுகவில் பொறுப்புல இருந்திருக்காரு. அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்லைங்க. எஃப்ஐஆர்ல ஒண்ணுமே சொல்லலை. நான் வந்து வீடியோ கேட்டேன். ஹமீது ஹுசைன் பேசுறாரு. அவரு இஸ்லாம் மதத்தை பற்றி அல்லாஹ் இப்படி சொன்னாருன்னு பேசுறாரு. அதனால எல்லாரும் இங்க இஸ்லாம் அரசை உருவாக்கணும்னு சொல்ற ஏதோ சொல்றாரு அவரு. அவர் சொல்றது அவருடைய கருத்துரிமை. எங்களுக்கே அந்த கருத்துல இப்ப நிறைய பேர் இங்க இருக்கவங்களுக்கு ஒற்றுமை கிடையாது. அது அல்ல விஷயம். அதற்காக உபா மாதிரி கொடூரமான சட்டங்களை பயன்படுத்தலாமான்றது தான் கேள்வி. இப்போ அவங்க பயன்படுத்துவாங்க, ஒன்றிய அரசு பயன்படுத்த பிடிக்காதவங்கள உப்பா போடுவாங்க. இப்ப PFIல அத்தனை பேரை கைது பண்றாங்க. அதை வந்து அதை நாங்கள் ஒத்துக்கல, கண்டிக்கிறோம். ஆனால் திமுக அரசு போடுவதுதான் எங்களுக்கு இதுல நாங்கள் எங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறோம்.
ஊப்பான்ற சட்டத்தில் கைது செய்யப்பட்ட 6 நபரில் ஒருத்தரான டாக்டர் ஹமீத் ஹுசேன் அவங்களுடைய மனைவி தான் நான்.
23ஆம் தேதி மே மாதம் காலையில் ஒரு 5, 5:30 மணி அளவில் வந்து சைபர் கிரைம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு 10 பேர்கிட்ட வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் எந்த ஒரு ஆவணங்களுமே அவங்க எங்ககிட்ட முறையாக காட்ட கிடையாது. ஆனால் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உள்ளே வந்தாங்க. வந்து உடனே என்னுடைய ஃபோன், என் ஹஸ்பண்டோடைய ஃபோனை வந்து அவங்க கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு வாரண்ட் எதுவுமே அவங்க வந்து காட்ட கிடையாது. அதுக்கப்புறம் சர்ச்சுன்ற பேரில் வந்து எங்கள் வீடை வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணாங்க. ஒரு 5, 5:30 மணி அப்படின்னும் போது பிள்ளைங்களை எல்லாத்தையுமே எழுப்பி விட்டு, சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாமே வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவங்கள வந்து தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து எந்த ஒரு என்கொயரியுமே பண்ணாமல் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படி போகும்போது என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே நாங்கள் வந்து எடுத்துக்கல, எல்லாமே உங்கள் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் போய் செக் பண்ணி பார்க்குறேன், எங்கள் ஹஸ்பண்டோடைய எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே வந்து இல்லை. ஈவன் என்னுடைய பாஸ்போர்ட்டையும் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரேஷன் கார்டு, ஏடிஎம் கார்டு, என்னுடைய பாஸ்போர்ட், எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கின எல்லா படித்த சர்டிஃபிகேட்ஸ், எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, அதுக்கப்புறம் அவங்க இன்ஜினியரிங்கில் வாங்கின எல்லா சர்டிஃபிகேட், குறிப்பாக இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து பெட்ரோலியம் இன்ஜினியரிங் அப்படின்ற பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் வந்து பிஹெச்டி டாக்டரேட் வாங்கினாங்க. அந்த டாக்டரேட் பட்டத்தையும் அவங்க வந்து சீஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ ஆஸ் அ ஃபேமிலியாக நாங்கள் இங்கே வந்து 2 கோரிக்கை வந்து முன்வைக்கிறோம். ஒன்று வந்து இந்த UAPA அப்படின்ற சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட இந்த 6 நபரையும் வந்து ரொம்ப சீக்கிரமாக அவங்க வந்து ரிலீஸ் பண்ணணும். ரெண்டாவது, அவங்க எங்ககிட்ட இருந்து சீஸ் பண்ணிட்டு போன எல்லா டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபேமிலி கிட்ட சீக்கிரமாக அவங்க வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்றத ஃபேமிலி வைஸாக நாங்கள் வந்து கோரிக்கையாக முன் வச்சுக்கிறோம். Thank you.
Suvadu Mansoor பொறுத்தவரை அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, சமூகம் சார்ந்து பொதுநலன் சார்ந்து எந்த அமைப்பு மக்களுக்கு ஆதரவாக எங்கு போராட்டங்கள் எங்கு கருத்தரங்கள் நடத்தினாலும் அதுல பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் suvadu mansoor வந்து இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அரங்கத்துல, மீட் அரங்கத்துல வந்து சமூக நலன் சார்ந்த தலைப்புகளையும் வந்து நடத்தியிருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம் தேவையா வேண்டாம், நீட், பாலஸ்தீனம் குறித்த வரலாறு போன்ற பொது மணிப்பூர்ல நடப்பது என்ன, இப்படி பொது நலன் சார்ந்த சமூக நலன் சார்ந்த தலைப்புகளையும் அங்க வந்து நடத்தி அதுல முக்கியமான தலைவர்களையும் வந்து பேச்சாளர்களாகவும் அழைப்பு விடுத்து பேசியிருக்கிறாங்க மீட் அரங்கத்துல பப்ளிக்கா. இப்படிதான் suvadu மன்சூருடைய பயணம் வந்து இருந்திருக்குது, சமூகம் சார்ந்து வந்து இருந்திருக்குது.
திமுக அரசு உப்பாவையோ PMLA மாதிரியான வழக்குகளையோ கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் உண்மையில இப்ப விடுதலை சிறுத்தைகள் சொன்ன மாதிரி நாங்கள் நட்பாக தான் சொல்றோம். உண்மையில இப்ப நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் நீங்க உப்பாவை தொடர்ந்து போட்டால் நிச்சயமாக கடுமையாக எதிர்ப்போங்க.